எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம வெளிப்படுத்தல் புத்தகத்துல இருக்கிற ரொம்பவே ஆழமான மர்மமான ஒரு காட்சிக்குள்ள போக போறோம். வானத்துல ஒரு பெரிய போர் நடக்குது, நட்சத்திரங்கள் எல்லாம் விழுது, பல நூற்றாண்டுகளா அறிஞர்களே குழப்பிட்டு இருக்கிற ஒரு புதிர் இது. அப்போ இந்த அண்டவெளி போரோட உண்மையான அர்த்தம் என்னவா இருக்கும்? வாங்க பார்க்கலாம். அந்த முக்கியமான வசனம் இதுதான். அதின் வால் வானத்தின் நட்சத்திரங்களில் மூன்றில் ஒரு பங்கை இழுத்து அவைகளை பூமியில் தள்ளி போட்டது. யோசிச்சு பாருங்க, இந்த ஒரு வரியில எவ்ளோ பெரிய ஒரு காட்சி இருக்கு. ஒரு பெரிய வலுசர்ப்பம் அதோட வாளால வானத்துல இருக்கிற நட்சத்திரங்கள் அப்படியே வாரி எறியுது. இதுக்கு என்ன அர்த்தம் இருக்க முடியும்? நாம இன்னைக்கு ஆராய போறதோட மையமே இந்த கேள்விதான். அந்த விழுந்த நட்சத்திரங்கள் யாரு? இந்த அண்டவெளி போருக்கு பின்னாடி இருக்கிற நிஜமான அர்த்தம் என்ன? சரி வாங்க, இந்த மர்மத்தை பல கோணங்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அவிழ்க்கலாம். முதல்ல இந்த காட்சி எங்க நடக்குது, என்ன சூழல்னு புரிஞ்சிக்கலாம். வெளிப்படுத்தல் பன்னிரண்டாவது அதிகாரம் ரொம்பவே ஒரு தத்ரூபமான காட்சியை காட்டுது. ஒரு பக்கம் ஒரு பிரம்மாண்டமான சிவப்பு வலுசர்ப்பம், இன்னொரு பக்கம் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க போற ஒரு பெண். பார்க்க ஒரு கதை மாதிரி இருந்தாலும் இது நன்மைக்கும் தீமைக்கும் நடக்கிற ஒரு பெரிய அண்ட வெளிப்போர். இந்த மர்மத்தோட முடிச்ச அவிழ்க்கணும்னா முதல்ல இந்த கதையில வர்ற முக்கியமான கதாபாத்திரங்கள் யாருன்னு நாம தெரிஞ்சுக்கணும். இந்த அடையாளங்கள்லாம் யாருக்கு பொருந்ததுன்னு புரிஞ்சுக்கிட்டாதான் இது சம்பந்தமான மற்ற கோட்பாடுகளை நாம சரியா அலசி ஆராய முடியும். சரி, இப்ப நாம இந்த புதிரோட குறியீடுகளை உடைக்க போறோம். இந்த சின்னங்கள் ஒவ்வொன்றும் எதை குறிக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் இதுக்கான திறவுகோலே. வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல நம்ம வில்லன். இந்த சிவப்பு வலுசர்ப்பம் சாத்தான குறிக்குதுன்னு மூலம் ரொம்ப தெளிவா சொல்லுது. அதுக்கு இருக்கிற அந்த ஏழு தலைகளும் பத்து கொம்புகளும் அதோட பிரம்மாண்டமான அதிகாரத்தையும் செல்வாக்கையும் காட்டுது. அடுத்தது அந்த பெண். இவங்க ஒரு வானுலக உருவு, ஒரு குழந்தையே பெற்றெடுக்க போறாங்க. ஆனா இங்கதான் ஒரு பெரிய ஆபத்து காத்துட்டு இருக்கு. அந்த வலு சர்ப்பம் குழந்தை பிறந்ததும் அதை விழுங்கறதுக்காக காத்துட்டு இருக்கு. இப்போ இந்த கதையோட ஹீரோ அந்த ஆண் குழந்தை. மூலம் இந்த குழந்தைய இயேசு கிறிஸ்துவா அடையாளம் காட்டுது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஏன்னா நம்ம பார்க்க போற மத்த எல்லா தியரிகளையும் இந்த மூலம் எப்படி பாக்குதுங்கிறது இந்த அடையாளத்தை வச்சுதான் இருக்கு. கடைசியா நம்ம மர்மத்தோட மைய புள்ளி அந்த நட்சத்திரங்கள். பைபிள்ல நட்சத்திரங்கள்ங்கிற வார்த்தை சில சமயம் தேவதூதர்களையும் சில சமயம் நீதிமான்களையும், அதாவது பரிசுத்தவான்களையும் குறிக்கும். இந்த ரெண்டு அர்த்தம் இருக்கிறதால தான் இத்தனை விதமான விளக்கங்கள் வருது.
சரி, அந்த இரட்டை அர்த்தத்தை மனசுல வச்சுக்கிட்டு வாங்க முதல் தியரிக்குள்ள போலாம். அதாவது இந்த நட்சத்திரங்கள்ங்கிறது கடவுளுக்கு எதிரா புரட்சி செஞ்சு வீழ்ச்சி அடைந்த ஜீவன்களை குறிக்குதுங்கிற கருத்து தான் அது.
இந்த தியரிக்குள்ளேயே ரெண்டு முக்கியமான கேள்விகள் இருக்கு. இந்த நட்சத்திரங்கள் சாத்தானோட சேர்ந்து விழுந்த தேவதூதர்களா, இல்ல சாத்தானால ஏமாற்றப்பட்டு வழிமாறி போன பரிசுத்தவான்களா? ரெண்டுமே நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா ரெண்டுக்கும் நடுவுல பெரிய வித்தியாசம் இருக்கு.
இப்போ இந்த ரெண்டு வாய்ப்புகளையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒன்னு, தேவதூதர்களோட வீழ்ச்சி. இது காலம் உருவாங்கிறதுக்கு முன்னாடியே நடந்த ஒரு நிகழ்வு. இன்னொன்னு, பரிசுத்தவான்கள் ஏமாற்றப்பட்டது. இது மனித வரலாற்றுல நடந்த ஒரு விஷயம். இது ரெண்டையும் பிரிச்சு பார்க்க உதவுற முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சம்பவம் எப்போ நடந்ததுங்கிறது தான். சரி, இந்த வஞ்சிக்கப்பட்ட பரிசுத்தவான்கள்ங்கிற கருத்தை மூலம் எப்படி அனலைஸ் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இந்த கருத்து ஓகே தான், ஆனா இது நிக்கணும்னா அந்த வலு சர்ப்பத்தோட ஏழு தலைகளும் ஏழு வரலாற்று பேரரசுகளை குறிக்குதுங்கிற இன்னொரு விளக்கத்தை ஏத்துக்கணும். அதனால இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி, ஒரு விளக்கம் இன்னொன்னு சார்ந்திருக்கு. ஓகே, இப்போ இந்த வஞ்சகம்ங்கிற ஐடியாவில இருந்து கொஞ்சம் வெளியே வந்து துன்புறுத்தல் இல்லன்னா தீர்க்க தரிசன நியாய தீர்ப்பு இதையெல்லாம் மையமா வச்சிருக்கிற மத்த விளக்கங்களையும் பார்க்கலாம். இதுதான் ரெண்டாவது முக்கியமான தியரி. இதுல நட்சத்திரங்கள்னா துன்புறுத்தப்பட்ட பரிசுத்தவான்கள்னு சொல்றாங்க. பூமிக்கு தள்ளப்படுவதுங்கிறது அவங்க கொல்லப்பட்டதை குறிக்கிற ஒரு உருவகம். அதாவது பரிசுத்தவான்கள்ல மூணுல ஒரு பங்கு பேர் இரத்த சாட்சிகளா மறிச்சாங்கன்னு இந்த தியரி சொல்லுது. ஆனா மூலம் இந்த கருத்தை ஏத்துக்கல. ஏன் தெரியுமா? ஏன்னா கரெக்டா மூணுல ஒரு பங்கு பரிசுத்தவான்கள் கொல்லப்பட்டாங்கன்னு சொல்றதுக்கு எந்த ஒரு வரலாற்று ஆதாரமும் இல்ல. இந்த நம்பர் ரொம்ப துல்லியமா இருக்கு. அதனால இது பொதுவா நடந்த ஒரு துன்புறுத்தலை குறிக்கிற மாதிரி தெரியல. இப்ப வாங்க மூணாவது தியரியை பார்க்கலாம். இது கடந்த காலத்தை விட்டுட்டு எதிர்காலத்தை பத்தி பேசுது. இந்த சம்பவம் வெளிப்படுத்தல் புத்தகத்துல சொல்லப்பட்டிருக்கிற கடைசி காலத்துல நடக்க போற நியாய தீர்ப்புகள்ல ஒண்ணு அப்படின்னு இந்த தியரி சொல்லுது. ஆனா மூலம் இந்த தியரிய ரொம்ப உறுதியா நிராகரிக்குது. அதுக்கு காரணம் டைம்லைன், அதாவது கால வரிசை. ஆண் குழந்தையான இயேசு பரலோகத்துக்கு போனதுக்கு அப்புறம்தான் வலுசர்ப்பம் அந்த பெண்ணை துன்புறுத்துது. ஆனா இந்த எதிர்கால நியாய தீர்ப்பு அதுக்கும் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் நடக்கிற ஒரு விஷயம். டைம்லைன் சுத்தமா செட் ஆகல. அதனால இந்த தியரி வேலைக்கு ஆகாது. நம்மளோட கடைசி தியரி, நாலாவது தியரி. இது மத்த மூணையும் விட ரொம்ப நேரடியான ஒரு விளக்கம். இதுக்குள்ள எந்த ஆழமான குறியீட்டு அர்த்தத்தையும் தேடல. சிம்பிளா இந்த வசன வெளிப்படுத்தல வர்ற இன்னொரு வானுலக நிகழ்வை, அதாவது நாலாவது எக்கால தீர்ப்பத்தான் குறிக்குதுன்னு சொல்லுது. ஆனா மூலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தியரியும் ஃபெயிலியர் தான். ஏன்னா இது அந்த காட்சியோட முக்கியத்துவத்தையும் ஆழத்தையும் ரொம்ப குறைச்சு மதிப்பிடுது. நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் சாத்தான், இன்னொரு பக்கம் மெஸ்ஸியாவோட பிறப்புன்னு இவ்ளோ பெரிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது வெறுமனே நட்சத்திரங்கள் கொஞ்சம் இருண்டு போறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயமா தெரியலையா? அதுக்கு இவ்ளோ பெரிய முக்கியத்துவம் இருக்குமா? சரி, நம்மளோட இந்த ஆய்வோட கிட்டத்தட்ட இறுதிக்கு வந்துட்டோம். விழுந்த தேவதூதர்கள் ஆரம்பிச்சு இரத்த சாட்சிகள், எதிர்கால நியாய தீர்ப்பு, வானுலக நிகழ்வுகள்னு பல சிக்கலான பாதைகள் வழியா நாம பயணம் செஞ்சிருக்கோம். இப்ப நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னு ஒரு சுருக்கமா பாத்திரலாம். இந்த அட்டவணை நாம பார்த்த எல்லாத்தையும் ஒரே இடத்துல காட்டுது. பாருங்க, விழுந்த ஜீவன்கள்ங்கிற தியரி குறியீட்டு அர்த்தத்துல ரொம்ப வலுவா இருக்கு. ஆனா இரத்த சாட்சிகள் தியரிக்கு போதுமான ஆதாரம் இல்ல. எதிர்கால நியாய தீர்ப்பு டைம்லைன்ல இடிக்குது. வானுலக நிகழ்வுங்கிற விளக்கம் அந்த காட்சியோட பிரம்மாண்டத்துக்கு முன்னாடி ரொம்ப சிம்பிளா இருக்கு. சோ ஒவ்வொரு தியரிலையும் ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் இருக்கு.
இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, பைபிள்ல இருக்கிற ஒரே ஒரு வரிக்கு அர்த்தம் கண்டுபிடிக்கிறதுங்கிறது எவ்ளோ பெரிய சவால்னு தான். சின்னங்கள், காலவரிசை, இறையியல்னு எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு பெரிய ஜிக்ஸா பசில் மாதிரி இது. ஒரு சின்ன துண்டை மாத்தி வச்சாலும் மொத்த படமும் மாறிடும். கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். பைபிள்ல வர்ற இந்த மாதிரி சின்னங்களுக்கு ஒரே ஒரு சரியான பதில் தான் இருக்கணுமா, இல்ல காலப்போக்குல வெவ்வேறு காலகட்டங்களுக்கு ஏத்த மாதிரி அதோட அர்த்தம் இன்னும் ஆழமாகி புது புது பரிமாணங்களை எடுக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க.